இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். ஒருவேளை இது போன்ற நேரத்திற்கெனவே நீ அரசியாகி உள்ளாய் போலும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித நேர்பர்ட் ஆயரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். நண்பர்களே, சில நாட்கள் நாம் நினைப்பதுண்டு, நான் ஏன் தான் பிறந்தேன், அதற்கு என்ன காரண காரியம், என் வாழ்க்கை யாருக்காவது பிரயோஜனமாய் உள்ளதா, நான் இதுவரை எதுவுமே சாதிக்கவில்லையே, ஏதோ வாழ்கிறேன், சாப்பிடுகிறேன், உடுத்துகிறேன், வேலைக்கு போகிறேன், உறங்குகிறேன், அவ்வளவுதான். என் வாழ்க்கை வீண்தானா? வயது ஆகிக்கொண்டே இருக்கிறதே, இனியும் என் வாழ்வில் முன்னேற்றம் வருமா என்றெல்லாம் நீங்கள் சில முறை சிந்தித்திருக்கலாம். அல்லது இப்படியே நான் வாழ்ந்து மரித்து விடுவேனா என்று கூட யோசித்திருக்கலாம். ஆனால் உண்மையாய் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் தெரியுமா? உங்கள் காலத்தில் நீங்கள் ஆண்டவருக்கும் பிற மனிதர்களுக்கும் ஏதோ செய்ய வேண்டும். உதாரணமாக மோசே ஏன் பிறந்தார்? 40 வருஷம் மக்களை பாலை நிலத்தில் நடத்துவதற்கு, இஸ்ரவேல் மக்களை தலைவனாக நின்று நடத்துவதற்காகவே மோசே பிறந்தார். சாலமோன் ஏன் பிறந்தார்? தேவனுக்கு என்று பெரியதொரு ஆலயத்தை கட்டுவதற்காக பிறந்தார். அதை செய்து முடித்தார். பவுல் ஏன் பிறந்தார்? ஆண்டவருடைய சுவிசேஷத்தை உலகமெங்கும் எடுத்துச் செல்லவே அவர் பிறந்தார். அதுபோல உங்கள் வாழ்க்கையை குறித்தும் கடவுளாம் இயேசுவிற்கு ஒரு அழகான திட்டம் உண்டு. இன்றைய வசனம் நமக்கு அதையே கூறுகிறது. எஸ்தர் அரசி எப்படி தன் மக்களை காப்பாற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்டாளோ, பிறந்தாளோ, வாழ்ந்தாளோ, வளர்ந்தாளோ, அதே போல நீங்களும் பிறந்ததற்கும் வாழ்வதற்கும் காரணம் உண்டு என்று உணர்த்துகிறது. எஸ்தர் ஒரு யூத பெண், ஆனால் பாரசீக அரசனின் பட்டத்து அரசியாக உயர்த்தப்பட்டாள். அவளுடைய மக்கள் கொல்லப்பட போகிறார்கள், அதற்காக சில கயவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள், திட்டம் போடுகிறார்கள் என்பதை எஸ்தர் தெரிந்து கொண்டு எஸ்தர் தைரியத்துடன் செயல்பட்டு அவர்களை, தன் மக்களை காப்பாற்றினாள். அவளுடைய துணிச்சல் மற்றும் கடவுளின் மேல் எஸ்தர் வைத்த நம்பிக்கையின் மூலம் அவளுடைய மக்கள் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர்.
எஸ்தரின் செயல்கள் மூலம் யூதர்கள் தங்களை காப்பாற்றிக் கொண்டதை நினைவு கூறுவதற்காகவே பூரீம் என்ற ஒரு திருவிழாவே அன்று கொண்டாடப்பட்டதாம். எஸ்தர் பிறப்பிற்கு ஓர் காரணம் இருந்தது போல உங்கள் வாழ்விற்கும் ஒரு காரணம் உண்டு நண்பர்களே. இல்லை என்றால் நீங்கள் இப்போது வாழும் குடும்பம், செய்யும் வேலை, நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள். அந்த வீட்டில், அந்த பணியிடத்தில் நீங்கள் இன்று வைக்கப்பட்டதற்கு ஓர் காரணம் உண்டு. உங்கள் வேளை வரும்போது அது வெளிப்படும். அப்போது எஸ்தரை போல தைரியமாய் நீங்களும் செயல்படுங்கள். ஜெபித்து இயேசுவின் துணையோடு செய்யுங்கள். அப்போது உங்களால் பல மக்கள் காப்பாற்றப்படுவார்கள், வாழ்வு பெறுவார்கள், முன்னேறுவார்கள், உதவி பெறுவார்கள், கல்வி பெறுவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் மனம் இருக்கிறதே, அது உங்களை மனமாற வாழ்த்தும். அதை பார்க்கிற நம் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசிர்வாதமாய் இன்னும் பல மக்களுக்கு உதவியாய் உயர்த்தி வைப்பார். சரி, ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் என்னை படைத்து இந்த பூமியிலே வைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு என்பதை நான் உணர்ந்து பிறருக்கு பயனுள்ள நல்லதொரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ துணை செய்யும் இயேசுவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.